Mahindra Bolero 2021 model single owner வண்டி, வெறும் 40,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி தாங்க. இதுக்கு பேங்க் லோன் வந்து பார்த்தீங்கன்னா 80% வரைக்கும் பண்ணிக்கலாம். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5000 மதிப்புள்ள அசசரிஸ் வந்து நம்ம ஃப்ரீயாக பண்ணி தராங்க. பார்த்தீங்கன்னா கியா கேரன்ஸ் வண்டி பார்க்க போகிறோம். 2023 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி, லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, வெறும் 9,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பார்த்தீங்கன்னா டாடா ஹேரியர், இது வந்து பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க, சிங்கிள் ஓனர், 40,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி தாங்க. மகேந்திரா மெரோசா வண்டி பார்க்கணும், 2020 மாடலு சிங்கிள் ஓனர் வண்டிங்கன்னா. அதுவோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீட் கவர்ஸும் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. சீட் கவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லோயஸ்ட் காஸ்ட்டில் குட் குவாலிட்டியோட நல்ல தரமான சீட் கவர்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம எல்லா வகையான ஸ்பீக்கர்ஸ் வச்சுக்கிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்டட் ஸ்பீக்கர்ஸும் நம்ம வச்சுருக்கிறோங்க. சிஸ்டம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனியோட சிஸ்டம்ஸும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக குறைந்த விலையில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு வணக்கங்கண்ணா, SM cars Tirupur ராக்கியாபாளையத்துலேருந்து பேசுகிறேங்கன்னா. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் இப்போ தீபாவளி ஆஃபராக நியூ பிராண்டிங் வெஹிக்கிள், அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ பொலேரோ வந்து 7 சீட்டர் வண்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புது வரவாக வந்திருக்குங்கண்ணா. அதுக்கு உண்டான ஆஃபர்ஸ் வந்து தீபாவளிக்கு ஒரு பெஸ்ட் ஆஃபராக போட்டு பண்ணி கொடுத்துருக்குறேங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன்லேருந்து எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருக்குறோம். அந்த வண்டியோட ஒவ்வொரு டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்கலாம் வாங்க. வணக்கங்கண்ணா, நான் உங்கள் SM கார்ஸ்லேருந்து பேசுகிறேங்கண்ணா. இப்போ நம்ம பார்க்க போகிறது மகேந்திரா பொலேரோ வண்டிங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கான ஒரு யூட்டிலிட்டி வெஹிக்கிள், ரொம்ப கம்ஃபர்டபுளான வெஹிக்கிள். 7 பேர் 8 பேர் போனாலும் நம்ம கம்ஃபர்டபுளாக போகலாங்க. இந்த வண்டியை பற்றி நம்ம வாங்க போய் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்கண்ணா, BS6 optional வண்டிங்க. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் குவாலிட்டி பக்காவாக இருக்கும். இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா கோயா சீட்ஸ் போட்டிருக்குண்ணா உங்களுக்கு. இதில் power steering, power window, central locking, AC, air bag, voice டாக்கோட வந்துருண்ணா உங்களுக்கு. இதில் இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8.20ங்கண்ணா. இது வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இதுக்கு வந்து லோன் வந்து 80% வரைக்கும் பண்ணிக்கலாம். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா 5000 மதிப்புள்ள உங்களுக்கு சிறந்த கிஃப்ட் நாங்கள் தரோங்கண்ணா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அசசரிஸ் என்ன வேணால் 5000 ரூபாய்க்கு நம்ம பண்ணிக்கலாங்கண்ணா. SM கார்ஸில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது மகேந்திரா பொலேரோ நியோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொலேரோவோட இது ஒரு அட்வான்ஸ் மாடலு, ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு வெஹிக்கிளுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி தான் உங்களுக்கு. வாங்க வண்டியை போய் பார்க்கலாம்.
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பாடி கண்டிஷன் பக்காவாக இருக்குதுங்க. பாடி லைனில் தெளிவாக இருக்குது உங்களுக்கு. டயர் கண்டிஷனும் நல்லா இருக்குது உங்களுக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட்ஸ் குவாலிட்டியெல்லாம் வெரி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதில் power steering, power window, central locking, AC எல்லாமே வந்துருங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8,25,000 ரூபா தான். உங்களோட பேப்பர்ஸ் கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு உங்களுக்கு 5000 ரூபா மதிப்புள்ள அசசரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாங்க. வணக்கங்கண்ணா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திர பொலீரோ B6ங்க, 2022 மாடலு, 2 ஓனர் வண்டிங்கண்ணா. வாங்க வண்டி போய் பார்க்கலாம். வண்டியோட பாடி லைனில் உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா டயர் குவாலிட்டியில் குட் கண்டிஷனில் இருக்குது. இதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பாடி ஸ்கிராபிக்ஸ்லாம் நல்லாயிருக்கும். இன்டீரியர் குவாலிட்டி பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இல்லை power steering, power window, central locking, AC இதெல்லாம் வந்துருங்க உங்களுக்கு. 2022 B6க்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8,65,000 ரூபா தாங்க. இதுக்கு பேங்க் லோன் வந்து பார்த்தீங்கன்னா 80% வரைக்கும் பண்ணிக்கலாம். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5000 மதிப்புள்ள அசசரிஸ் வந்து நம்ம ஃப்ரீயாக பண்ணி தரோங்க. வாங்க நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகேந்திரா பொலிரோ 2021 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 40,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி தாங்க. வாங்க வண்டி போய் பார்க்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா பாடி லைன் தெளிவாக இருக்கும். டயர் கண்டிஷனில் குட் கண்டிஷனில் இருக்குது உங்களுக்கு. இன்டீரியர் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சீட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ சீட்ஸ் அப்பியரன்ஸில் உங்களுக்கு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூஃப்லேருந்து இன்டீரியர் வரைக்கும் வெல் க்ளீனடாக உங்களுக்கு பக்காவாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இன்டீரியரில் வந்து power steering, power window, central locking எல்லாம் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான வெஹிக்கிள், ஒரு ஃபேமிலி யூட்டிலிட்டி வெஹிக்கிள் மாதிரி உங்களுக்கு இது. 2021 மாடலுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா 9,25,000 ரூபா தாங்க உங்களுக்கு. இதுக்கு பேங்க் லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் 5000 மதிப்புள்ள அசசரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக பண்ணிக்கலாங்க. வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2009 மாடல் ஸ்கார்பியோ வண்டி பார்க்குறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேன்சி நம்பரோட ஒரு வண்டிங்க. இதில் வந்து எல்லா பேப்பர்ஸும் வந்து உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. இது ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கிரில் போட்டிருக்கிறாங்க. சைடு வந்து பார்த்தீங்கன்னா டயர் குவாலிட்டி குட் கண்டிஷனில் இருக்குது. பாடி லைன் தெளிவாக இருக்குது. இன்டீரியர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டோட குவாலிட்டி குட் கண்டிஷனில் இருக்குதுன்னா இன்டீரியரில் க்ளீனாக இருக்குது. இதில் power steering, power window, central locking, AC எல்லாம் வந்துருங்க. 2009 FC insurance பேப்பர்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் வெறும் 4,50,000 ரூபா தாங்க. இதுக்கு 50% லோன் பண்ணிக்கலாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா 5000 மதிப்புள்ள அசசரிஸ் வந்து நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது SM கார்ஸில் 2012 மாடல் ஸ்கார்பியோங்கண்ணா. இது வந்து 2 ஓனர் வண்டி. இது ஒரு VLX model, fancy நம்பருங்கண்ணா 7999 வண்டிங்க இது. இதோட பாடி லைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். டயர் குட் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா உங்களுக்கு. அது போக இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா நியூ சீட் கவர்ஸ்லாம் போட்டுக்கிறாங்கன்னா இன்டீரியரில் வெல் க்ளீனடாக இருக்குது உங்களுக்கு. ஒரு ஃபேமிலியோட யூட்டிலிட்டி வண்டிங்கண்ணா இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா power steering, power window, central locking, AC எல்லாமே வந்துருங்க.
இது ஒரு வாய்ஸ் டாக்கோடு இருக்குண்ணா வண்டி. 2012 மாடல் ஸ்கார்பியோக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா 5,90,000 தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 50% லோன் பண்ணி கொடுத்துடலாம். அது போக 5000 மதிப்புள்ள அசசரிஸ் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து மகேந்திரா ஸ்கார்பியோ 2011 மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி லைனில் தெளிவாக இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பரு 6999ங்க இதோட வண்டியோட நம்பரு. வாங்க வண்டி போய் பார்க்கலாம். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டயர் கண்டிஷனில் குட் கண்டிஷனில் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு அலாய் வீல் போட்டிருக்குது. இதில் வந்து இன்டீரியர் குவாலிட்டி வந்து பக்காவாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central locking, air பேக்கோட வர மாடலுங்க இது. இது ஒரு டாப் அண்ட் மாடல் வண்டிங்க. 2011 மாடலுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப் அண்ட் மாடலுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா 5,25,000 ரூபா தாங்க. 50% லோன் பண்ணிக்கலாம். அது போக 5000 மதிப்பு அசசரிஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. நம்ம இப்போ இன்ன வரைக்கும் கார்ஸ் பார்த்துட்டு இருந்தேங்க, என்னென்ன கார் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அதுபோக நம்மகிட்ட அசசரிஸ் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செட்டு, சப் ஊப்பரு, ஆம்பு, அதுக்கப்புறம் வந்து ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே இருக்குதுங்க. அதுபோக வந்து HID lights இருக்குது, ஃபாக் லேம்ப்ஸ் இருக்குது உங்களுக்கு, ப்ரொஜெக்டர் லேம்ப்ஸ் எல்லாம் இருக்குது உங்களுக்கு. நம்மளுக்கு தேவையான மாதிரி உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு எல்லா வகையான அசசரிஸும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுவாக வந்து பார்த்திங்கன்னா குரோம் ஐட்டம்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம், ஐடியல்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர்லேயே லோயஸ்ட் ப்ரைஸில் பண்ணுறது நம்ம மட்டும் தாங்க பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வெரி வெரி வந்து பார்த்திங்கன்னா குட் குவாலிட்டி அண்ட் வாரண்டியோடு நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோங்க. அதுவோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீட் கவர்ஸும் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. சீட் கவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லோயஸ்ட் காஸ்ட்டில் குட் குவாலிட்டியோட நல்ல தரமான சீட் கவர்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது கஸ்டமைஸ் தாங்க. நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ, என்ன டிசைன் கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி 2011 மாடலு ஸ்கார்பியோ வண்டி உங்களுக்கு. வாங்க நம்ம வண்டி போய் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பாடி லைன் தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா அலைஸ் வீல் கொடுத்துருக்குறாங்க. இன்டீரியர் குவாலிட்டி பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இல்லை இது ஒரு ஃபேன்சி நம்பர் வண்டிங்க. இன்டீரியர் குவாலிட்டி பக்காவாக இருக்கும். Power steering, power window, central locking, ஏசியோட வந்துடும் உங்களுக்கு. இதில் இந்த 2011 மாடலுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,20,000 ரூபா தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% லோன் பண்ணிக்கலாம். அது போக 5000 மதிப்புள்ள அசசரிஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இனோவா டாப் அண்ட் மாடலு 2012 மாடலு. இது ஒரு லோக்கல் நம்பரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 0999 ஒரு ஃபேன்சி நம்பருங்க நம்மளுக்கு. இதோட பாடி லைனில் தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் குவாலிட்டிலேருந்து எல்லாமே பக்கா இருக்குது. இது அலாய் வீல்ஸ் இருக்குது. இது ஒரு we variant மாடலுங்க. இன்டீரியர்லாம் நல்லா க்ளீனாக இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு ஃபேமிலியோட கம்ஃபர்டபுளான போகிறதுக்கு ஒரு நல்ல வண்டிங்க. இதில் power steering, power window, central locking, AC, air பேக்கோட வந்துருங்க இந்த மாடலு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9 லேக்ஸுங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். வணக்கங்கண்ணா. நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா மெரோசா வண்டி பார்க்கணும். 2020 மாடலு சிங்கிள் ஓனர் வண்டிங்கண்ணா. வாங்க வண்டி போய் பார்க்கலாம்.
வண்டியோட பாடி லைனில் தெளிவாக இருக்குங்கண்ணா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டயர் குவாலிட்டி பக்காவாக இருக்குது. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் லோட் பண்ணிக்கிறாங்க. சீட் குவாலிட்டி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியாக உங்களுக்கு அப்படியே இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா power steering, power window, central locking, AC air பேக்கோட வந்துடும். நான் 2020 மாடலுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸை வந்து பார்த்தீங்கன்னா 9 lakhs தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். இது ஒரு நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஹேரியரு. இது வந்து பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. சிங்கிள் ஓனர், 40,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி தாங்க. வாங்க போய் வண்டி பார்க்கலாம். வண்டியோட பாடி லைன் தெளிவாக இருக்குங்க. அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பாய்லரோட வந்துடும். இன்டீரியர் குவாலிட்டியில் பக்காவாக இருக்கும். சீட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோஃபாவில் கொண்டு போகிற மாதிரி சீட்ஸ்லாம் போட்டுக்கிறாங்க. இதில் power steering, power window, central locking, AC, air பேக்கோட வர மாடலுங்க இது. நம்ம இந்த டாடா ஹேரியருக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11,50,000 ரூபா தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 90% வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். நேரில் விசிட் பண்ணுங்கள், நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா கியா கேரன்ஸ் வண்டி பார்க்க போகிறோம். 2023 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, வெறும் 9,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இதோட பாடி லைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். ஒரு அலாய் வீல்ஸோட ஒரு ஃபுல்லி லோடர் வண்டிங்க இது.
டாப் அண்ட் சன்ரூஃபோட வந்துடும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா சீட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சீட்டோட உங்களுக்கு வந்திருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குஷனிங் சீட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன் ரூஃபு 3 ரூஃபோட வந்துடும். ஒரு க்ரூஸ் கண்ட்ரோலோட power steering, power window, central locking, ஏசியோட இருக்குது உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. அது போக வெண்டிலேட்டர் சீட்டோட வந்துடும் உங்களுக்கு. இதில் வெறும் 9,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி கியா கேரன்ஸ் வண்டி நம்மகிட்ட இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 100% லோன் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 17 லட்ச ரூபா தாங்க.